சூப்பர் சூப்பர் ஒரு ஆள். ஆ சூப்பர் சூப்பர் விட்ரா தம்பி, அருமையான புடி. ஒரு ஆள் ஒரு
கள்ளக்குடியே
சூப்பர் சூப்பர் சூப்பர். வருது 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 வருது. தொட்டு பாரு தொட்டு பாரு.
மாவீரர்
ஆ ஆ அருமை அருமை அருமை. யார் வருது யார் வருது?
மாவீரர் மாவீரர் பிகார் சுரேஷ் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
திருச்சி மாவீரர் பிகார் சுரேஷ் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்ற உழவர் மையா கார்த்தி. ஆ ஆ
super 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 super. அருமை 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 அருமை. நொறுக்குது நொறுக்குது. அடா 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 அடா.
சூப்பர் சூப்பர்.
களமே அதிர்ங்க, களமே அதிர்வு, களமே அதிர்ங்க, களமே அதிர்வு.
அருமை சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. நேர்கூரா நேர்கூரா நேர்கூரா. தம்பி டிக்கே மேலே ஏத்து, டிக்கே மேலே ஏத்தியா.
மாட்டுக்காரன் வராத.
Super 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 super.
ஏ அருமையான மாடியா, super மாடு, அருமையான மாடு,
Thanjavur
டைம்
பிரம்மாண்டமான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
போதும். டைம் கவுண்ட் கொடுங்க.
சரியான சரியான தம்பி.
டைம் ஆச்சு, டைம் ஆகிட்டே இருக்கு. டைம் கவுண்ட் கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
Very good, very good.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் ரெடி, மாட்டை கூட்டிட்டு போ. போ.
மாடே புளியவா. ஆ ஆ சூப்பர் சூப்பர். அடடா நல்ல பாம்பு பாம்பா படம் எடுத்த மாதிரி ஆடுது.
மாட்டை
சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை. தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. அருமையான வர அருமையான வர. வேடிக்கை இருக்குது வேடிக்கை இருக்குது. Super super. டேய் எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மதுரை மாவட்ட செக்காரனுக்கே புளியவா கதிரவன் ஐயங்கர் பேக்கரி மாடு ரெட்ரோஸ் சித்தா.
வீரர்கள் யாரும் மாடை பிடிக்கலன்னா பேட்ச் மாத்திடுவோம்.
சரியான புடிச்சு பாரு, சரியான புடிச்சு புடிச்சு பாரு.
பின்னாடி போ. ஆரஞ்சு கட்டிருக்க ஜீன்ஸ் வெளியில போப்பா.
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
அப்படியே வெளியில போ.
பிடிக்க ஆள் இருக்கா?
நீ அந்த சைடு முன்னாடி போ, முன்னாடி போ, அப்படியே முன்னாடி போ.
பிடிக்க ஆள் இருக்கா? தம்பி
அண்ணா
போ முன்னாடி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடியா.
மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெரி குட். மாட்டை கூட்டிட்டு போ. மாட்டை கூட்டிட்டு போ.
தயவுசெய்து மாடு
வருகைப்பட்டு ஆர்வமா இருப்பா ருத்ரன். மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிக்கலன்னா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மாட்டை அனுப்பிவிடு.
அந்த நானூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே அனுப்புங்க.
திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணான மாடுப்பா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மாட்டின் பேர் வர்மா.
நான்
ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அந்த நான்
மாடுப்பா. சரியான புடிச்சு பாரு தம்பி. ஒரு நாள் இருப்பா.
போ தம்பி, பின்னாடி போ.
தஞ்சை மாவட்டம் ராவசப்பட்டு உழவர் மையம் கார்த்திக் மாடுப்பா.
உனக்கே எத்தனை தடவை போ பின்னாடி. உள்ளுக்குள்ள வராத, உள்ள வர. உனக்கே எத்தனை தடவை
தஞ்சாவூர் புகழ் ராம்சாப்பட்டு
போயா பின்னாடி.
தம்பி புடிச்சு பாருயா.
உள்ள வராத. அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடையாது. உள்ள வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
தஞ்சாவூர் மாவட்டம் ராவசப்பட்டு உழவர் மையம் கார்த்திக் மாடியா.
உள்ள வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
சரியான புடிச்சு பாரு, சரியான புடிச்சு பாரு தம்பி. தஞ்சாவூர் மாவட்டம் ராவசப்பட்டு உழவர் மையம் கார்த்திக் மாடியா.
பரிசு வாங்காம போவாங்க.
கார்த்திக் மாடியா கொக்கா புடிச்சு பார்.
பச்சை வெட்டி
ராவுசாப்பட்டி கார்த்திக் மாடுதான்.
உள்ள வராத.
தொட்டு பாக்குறியா?
ராவுசாப்பட்டி கார்த்திக் மாடு.
தொட்டு பாத்துக்க. புடிச்சு பாக்குறியா? புடிச்சு பாத்துக்க. யாரு இருக்கா? சரியான ஆளு புடிச்சு பாரு, சரியான ஆளு புடிச்சு பாரு தம்பி.
மாட்டை வெளியே அனுப்பியா? மாட்டை வெளியே அனுப்பு.
தஞ்சாவூர் மாவட்டம் ராமேஸ்வரம் உழவர் மையா கார்த்தி. ஆ ஆ
super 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 super. அருமை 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 அருமை. நொறுக்குடு நொறுக்குடு. அடா, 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 அடா.
சூப்பர் சூப்பர்.
களமே அதிருங்க, களமே அதிருங்க, களமே அதிருங்க, களமே அதிருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. நேர்கூரா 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 தம்பி. டிக்கே மேலே ஏத்து, டிக்கே மேலே ஏத்துவா.
மாட்டுக்காரன் வராத.
Super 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 super.
ஏ அருமையான மாடியா, சூப்பர் மாடு, அருமையான மாடு,
தஞ்சாவூர்
டைம்
பிரம்மாண்டமான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. புடு
ஒரு ஆள் புடு, ஒரு ஆள் புடு.
போதும். டைம் டவுன் கொடுங்க.
சரியான ஆள், சரியான ஆள் தம்பி.
டைம் ஆச்சு, டைம் ஆகிட்டே இருக்கு.
நாட்டு போடுங்க.
டைம் டவுன் கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
Very good, very good.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது,
மாட்டுக்காரன் வெளியே மாட்டை கூட்டிட்டு போ. போ.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது,
வெரி குட். உனக்கு மாடுக்கு பிரிவு கிடைச்சிருச்சு.
மாடு வெற்றி பெற்றது
மாட்டை கூட்டிட்டு போ. மக்களை காயப்படுத்தாத. போதும்.
தம்பி.
மாட்டை கூட்டிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது.
வண்டிக்காரன்
கயிறு போட்டுருங்க, கயிறு போட்டுருங்க. நான் அடுத்த சீட்டை படுக்கணும்.
மாட்டை கூட்டிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா.
அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் புகழ்பெற்ற பாஸ்கர் மாடுதான்.
மாட்டு உரிமையாளர் போ.
புதுக்கோட்டை புகழ் ஆனநகர் பாஸ்கர் மாடு.
வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் தேவன் உடையர் வந்த மாடுப்பா. பாஸ்கர் மாடு தொட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடு. தஞ்சாவூர் புகழ் வல்லம் டேவிட்டுடன் சார்பாக மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடுப்பா.
வல்லம் டேவிட் உடையர்
வல்லம் டேவிட் உடையார் மாடு.
தொட்டுப்பா, கட்டிப்பா, ஓவிப்பா.
குடிச்சிப்பார், குடிச்சிப்பார், புடி, ஒரு ஆள் புடி, தொட்டுப்பார்.
சரியான தொட்டு பாரு. அண்ணா கார்த்தியனே மாடு மாடு கவுரு போட்டுருங்க.
அண்ணே அண்ணே ராசாப்பட்டி கார்த்தி அண்ணே மாட்டை கயிறு போடுங்க,
கவுரு போட்டு கவுரு போட்டுருங்க.
கயிறு
கொஞ்சம் கயிறு போட எல்லா மாடும் போடுங்க. கார்த்தி அண்ணே, கார்த்தி அண்ணே மேல ஏறாதீங்க, மாட்டை கையில போடுங்க,
மாட்டுக்கு மாடு முட்டும்.
அண்ணா அண்ணா மாடு அவுத்துட சேர்ந்து போயிருங்க. மாடு அவுத்துட்டுருங்க. ஒரு மாடு அவுத்துட்டுருங்க.
கயிறை போட்டு ஓடிட்டு போவானே.
கூட்டிட்டு போப்பா, கூட்டிட்டு அற்புதமா கயிறு
அப்படிங்களா?
அண்ணா கார்த்தி அண்ணே மாட்டை புடிச்சு போறேன், இன்னும் மாடு நிறைய இருக்குண்ணே. கார்த்தி அண்ணே மாட்டை புடிண்ணே.
எப்பா, கூட்டிட்டு போயா.
சார் அந்த வண்டி கொஞ்சம் உள்ள வரட்டும் சார். அந்த அமரா வண்டி உள்ள வரட்டும் வாங்க.
ஒரு மாடு ஒரு வண்டி வாங்க.
அண்ணா மாடு உட்கார, தயவு செய்து மாடு உட்கார சார். வண்டி உள்ள வரட்டும்
மாட்டை சேஸ் பண்ணுப்பா.
சார். இந்த வண்டி உள்ள
அடுத்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடு.
மாட்டு
தஞ்சை புகழ் வல்லம்
சூப்பர் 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 தம்பி. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டானா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. Super super.
ரெண்டு பேரும் அனுப்பியா?
தஞ்சாவூர் மாடு வல்லம் தேடி வேறு சார் வந்த மாட்டா. தொட்டு பாரு, தொட்டு பாரு. வல்லம் தேடி வேறு சார் வந்த மாடு. புதுக்கோட்டை பாஸ்கர் மாடு தம்பி.
புதுக்கோட்டை ஆனநகர் பாஸ்கர் மாடு. புதுக்கோட்டை பாஸ்கர் மாடு. ஆனநகர் பாஸ்கர் மாடுப்பா. புதுக்கோட்டை புகழ் ஆணை நகர் பாஸ்கர் மாடு வல்லம் டேவிட் உடையார் மாடு. தஞ்சை மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆணை நகர் பாஸ்கர் மாடுப்பா.
போதும் போதும்,
மாடு வெற்றி பெறுதுப்பா.
அண்ணா ரெண்டு மாடுமே வெற்றி பெற்றுச்சு. கவுரு போட்டுருங்க.
கூட்டிட்டு போப்பா, கூட்டிட்டு போப்பா, அண்ணா தம்பியை கூட்டிட்டு போ.
ரெண்டு மாடுமே கை போடுங்க.
ரெண்டு பேரும்
அடுத்த மாடு மலேசியா தத்து தவராஜ், மலேசியா லத்து தவராஜ் பெரம்பூர் எஸ்பி சார்பாக வந்த மாடுப்பா.
போ, கூட்டிட்டு போ.
சேலம் கார்டன் குரூப்ஸ்.
மாட்டு உரிமையாளர்கள் இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் உங்க மாடு மட்டும் நின்றுட்டு இருக்கட்டும், வேற எந்த மாடு
அண்ணா கவுரு போட்டுருங்க. கவுரு போட்டுருங்க.
மாடு நட
ஜல்லிக்கட்டு போற தலைவர் பி ஆர் மாரியா ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த போர்வாள் எங்கள் தலைவர் பி ஆர்
ஆஹா சூப்பர்யா.
மாடு வெற்றி மாடு வெற்றி.
மாட்டை கூட்டிட்டு போங்க.
ராவ்சாப்பட்டி கார்த்தியண்ணே ஆணை நகர் பாஸ்கர் மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஏங்க மாட்டை விடுங்க.
களமே அதிர்ச்சி. ரெண்டும் அனுபவி மாதிரி இருக்கு.
அங்க மைக்க வாங்கி திரும்ப கட்டி வாங்கிக்குவேன்.
மச்சக்கால மரக்கால முன்னால பாயுது மச்சக்கால, பின்னால பாயுது மயிலக்கால.
இருக்காதீங்க.
இந்த மாட்டு உரிமையாளர்கள் கூட்டிட்டு போங்க. நீங்க விழா கமிட்டியினர் கொஞ்சம் யோசிக்கணும். இது மாதிரி மாட்டை ரெண்டு மாட்டை நிறுத்துறாங்கன்னா அவனை நிறுத்த விடக்கூடாது. அவங்கள வந்து கூட்டிட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிடணும். இந்த ரெண்டு மாடு நின்று அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நின்னா பத்து மாடு வெளியில இருந்து உள்ள வராது, டிலே ஆயிட்டே இருக்கும்.
ஓட்டிட்டு போன
இந்த விழாக்கு மாடு கூட்டிட்டு வரவன அலோவ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அவன் மாடு ஜெயிக்குது தோக்குது அது வேற விஷயம்.
ஆணை நகர்.
இங்க ஆயிரம் பேர் நின்றுட்டு இருக்கான், டிலே ஆயிட்டே இருக்கு.
மாடு.
அவன் ரொம்ப சேஸ் பண்றான், வேணும்ட்டே மாட்டை நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்கன்னா அப்ப நீங்க அலோவ் பண்ணக்கூடாது. அலோவ் பண்றதுக்கு ஒரு டைம் இருக்கு. நீங்க இனிமே அடுத்த தடவைல இருந்து டைம் கொடுக்கணும். ஒரு மாடுக்கு ஒரு நிமிஷம். டாடா ஏஸ் உள்ள வாங்க, ஏத்திட்டு போங்க, மாட்டை மாட்டை எழுதிட்டு போங்க.
அண்ணா அண்ணா இந்த டாடா ஏசி பின்னாடி வைக்கணும்ல, இந்த டாடா ஏசி பின்னாடி வாங்க. அண்ணா டாடா ஏசி கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் நெருக்கி வாங்க, கொஞ்சம் நெருக்கி வாங்க.
அடுத்த தடவைல இருந்து மாடு மாடு நம்ம
சூப்பர் சூப்பர். அண்ணா மாடு உட்காந்தீங்கண்ணே, அண்ணா கொஞ்சம் தயவு செய்து மாடு உட்காருங்க. ஓகே ஓகே ஓகே.
இந்த மாடு யாருப்பா? மலேசியா தத்து தவராஜன் மாடுப்பா. ஏ வாடி மூணு மாடு சொல்லிச்சியா?
ஓகே மாடு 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 அண்ணே மாடு எப்படி
சேஸ் பண்ணுப்பா, மாட்டை சேஸ் பண்ணுங்க.
சார் மொத்தம் மூணு மாடு முன்னாடி சார்.
அண்ணா சார்பாக
நானூத்தி இருபத்தி மூணுக்கு பரிசு கொடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை, விட்டுறாத விட்டுறாத, அருமையான மாடு. சூப்பர் தம்பி. மாடு மாடு
மாடு.
எழுநூத்தி நாலு.
பின்னாடி.
அடுத்து மதுரை மாவட்டம் தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு மாணிக்கம்பட்டி அஜய் மாடு டி எம் கே
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்று சூப்பர். ரொம்ப பிடிக்காது தம்பி.
Very good, very good, very good.
அஞ்சு ரோடு பாலா மதுரை வீரன் பா.
நான்
புடிச்சு பாரியா. சேலம் அஞ்சுரோடு பாலாவின் மதுரை வீரன் மாடியா.
கொஞ்சம் வெளியே போகல, எங்க நிக்கிறீங்க? இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, வெளியே போகல. விழா கமிட்டி
மாலை வச்சிருக்கோம், மாலை வச்சிருக்காங்க, மாலை வச்சிருக்காங்க.
அந்த மாட்டை ஓடிட்டு போகல. விக்கி, ஏய் என்னடா விக்கி பண்ற?
Super super super. Salem மாவட்டம் அஞ்சுரோடு பாலாவின் மதுரை வீரன். ஆ ரொம்ப பிடிக்காது.
மாடு வெட்டி வருதா? மாடு வெட்டி வருது.
ஒரே மாட்டுக்காரன் கோட்டுக்கு பின்னாடி போ.
சிவகங்கை மாவட்டம் பொன்னமராவதி வெளியாறு அசுரன் ஸ்டில்லு குடுப்பா பாரு, ஸ்டில்லு குடுப்பா பாரு, இப்ப பாரு தம்பி, ஒரு பார்வை பார்த்துட்டு போறான். ஆ ஆ சூப்பர் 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 தம்பி, சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, அருமையான இது.
ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரே ஆள் பிடி.
சூப்பர். என்ன என்ன ஒரு லட்சம் மாடு பிடிமாடுவா, மாடு வாழ்த்துக்கள். மாடு பிடிமாடுவா.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க விழா கமிட்டி. அவ்வளவுதான்.
சுத்தன தம்பி, நல்ல விளையாட்டு மாடு.
வெரி குட், வெரி குட்.
சரியான ஆம்பளை புடிச்சு பாரு, சரியான ஆம்பளை புடிச்சு பாரு.
இதாண்டா வெறியன், இதாண்டா வெறியன்.
மதுரை மாவட்டம் செக்கோலோடு கே புளியாங்குளம் கதிரவன் அறிவிப்பாரு.
கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ,
மாட்டின் பேர் ரெட்ரோ சித்தம் மாடுப்பா. திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் கள்ளக்குடி கே ஆர் எஸ் பாலா சார் வந்த மாடு தம்பி.
கூட்டிட்டு போடா, மாட்டை கூட்டிட்டு போ, கையில பிடிச்சிருந்து மாட்டை கூட்டிட்டு போ. திருப்பி விடாதடா மாட்டை, மாட்டை திருப்பி விடாத,
மதுரை மாவட்டம் செக்கானூரணி கே புளியகுளம். ஆ ஆ சூப்பர் சூப்பர். அடடா, பாப்பா படர்ந்து மாதிரி ஆடுது.
மாட்டை திருப்பி விடாத.
Super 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 super. ஆடு ஆடு ஆடு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமையான வர, அருமையான வர. வேடிக்கை இருக்குது, வேடிக்கை இருக்குது. Super super. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மதுரை மாவட்டம் செக்கானூரணி கே புளியகுளம் கதிரவன் ஐயங்கர் பேக்கரி மாடு ரெட்ரோஸ் சித்தத்தா.
வீரர்கள் யாரும் மாட்டை பிடிக்கலன்னா இந்த மேட்ச் மாத்திடுவோம்.
சரியான புடிச்சு பாரு, சரியான புடிச்சு புடிச்சு பாரு.
பின்னாடி போ. ஆரஞ்சு கட்டிருக்க ஜீன்ஸ் வெளியில போப்பா, அப்படியே வெளியில போ.
தம்பி, பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
நீ அந்த சைடு போய் பின்னாடி நிக்கிற, முன்னாடி போ, முன்னாடி போ, அப்படியே முன்னாடி போ, போ முன்னாடி.
பிடிக்க ஆள் இருக்கா? தம்பி, அண்ணா அண்ணா, சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெரி குட். மாட்டை கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ,
தயவுசெய்து மாடு
வருகை ஆளுநர் மாடுப்பா ருத்ரன். மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிக்கலன்னா இந்த மேட்சை மாத்திடுவோம்.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த மேட்ச்.
மாட்டை கூட்டிட்டு போ.